பவுண்ட் ஃபார் பவுண்ட் மெஷர் பண்ணி பார்த்தீங்கன்னா மசில் வர்சஸ் ஃபேட்னா மசில் தான் என்றைக்குமே ஹெவியர். ஸோ ஒருத்தர் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணாலே அவங்களுக்கு ஃபேட் குறையும், மசிலும் ஏறும். ஸோ நீங்கள் வெயிட் ஸ்கேலில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அதே வெயிட்டில் தான் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. என்னடா அது இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஆனால் வெயிட் கம்மியாக மாட்டேங்குதுன்னு யோசிப்பாங்க. பட் அது என்ன ஒரு நல்ல விஷயம்னா, மசில் அதிகமாச்சுனாலே மெட்டபாலிசம் பெட்டர் ஆகும், ஃபேட் ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிக்கும். இதை எக்ஸாக்டாக செக் பண்ணுறதுக்கு ஒரு சில மிஷின்ஸ் எல்லாம் இருக்குது. இன்பாடி அனாலிசிஸ்னு சொல்லுவாங்க. அந்த மிஷின் அனாலிசிஸ் படியாக எந்த இடத்துல எவ்வளோ மசில் இருக்குது, எவ்வளோ ஃபேட் இருக்குன்னு அது கிளியராக செக் பண்ணி கொடுத்துரும். ஸ்பெக்ட்ரோமெட்ரி டெஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு சில ஸ்கேன்ஸ் இருக்குது, கராடா ஸ்கேன், இன்பாடி அனாலிசிஸ், இந்த மாதிரி நிறைய ஸ்கேன் மிஷின்லாம் எல்லா டயட்டிஷியனோட கேபின்லையும் பொதுவாக இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம மெஷர் பண்ணி கரெக்டாக அதுலேருந்து நம்ம ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்கும் டயட்லேயும் கவனம் கொடுத்தோம்னா நீங்கள் அதிலே ஃபாலோ பண்ணிக்கலாம். வெயிட் எவ்வளோ அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது, மசில் எவ்வளோ அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது, ஃபேட் எவ்வளோ அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குன்னு அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணி தெரிஞ்சுக்கலாம்.